அத்தியாயம் 36. கும்பிட்டசாமி குடிய கெடுத்துருச்சுரா மொக்க. அடிவயிறு வலிக்க பேயத்தேவர் கத்துன பெருஞ்சத்தம் கேட்டு ஆளில்லாத ஊர்ல வேப்ப மரத்துல உட்கார்ந்திருந்த கடைசி காக்காவும் பறந்தோடி போச்சு. களத்துல காய போட்ட கம்பங்கருதுகளை எத்தி எத்தி விளையாடிக்கிட்டு ஒரு எம்பி எம்பி இந்தா வந்துட்டோம் இந்தா வந்துட்டோம்னு அமட்டிக்கிட்டே வருது அணத்தண்ணி. வேப்ப மரத்துல இருந்து குதிக்க தெரியாம பொத்துன்னு குதிச்சு முழங்கால் அடிபட்டு ஒழுகிற ரத்தத்தை தொடச்சும் தொடைக்காம எந்திரிச்ச மொக்கராசு, இன்ன நேரம்னு இல்ல, இன்னைக்கே தண்ணி வந்து ஊரை முழுங்கிவிடும் போல இருக்கே தாத்தான்னு அழுதுகிட்டே கத்துறான். அதுக்குள்ள பேயத்தேவர் ஒத்தாலா ஓடி போய் அம்மிக்கல்ல தூக்குறாரு. ஆபத்துல மனுஷனுக்கு புத்தி குறைஞ்சு போகும், சக்தி சாஸ்தியாகும். எங்கிட்ட இருந்துதான் அந்த தாட்டிய வந்துச்சோ பேயத்தேவருக்கு. இடுப்புல அம்மிக்கல்ல அணைச்சுக்கிட்டே ஒத்த கையில குழவிய தூக்கிட்டு ஓடி வராரு. தாத்தான்னு ஓடி வந்து தாங்க வந்தவன, ஏலே போடா போய் சட்டி பானையை தூக்குடான்னு சத்தம் போடுறாரு. அம்மி, குழவி, சட்டி, பானை, தோலு, சாலு, மம்பட்டி, கடப்பாறை, பலகை, குளுக்க, வேல்கம்பு, சாட்டக்கம்பு, வெட்டருவா, பட்டாக்கத்தி, பெரிய தேவர் பொத்தி படுத்த கிழிஞ்சு போன பழைய கம்பளி, சாமி படத்துக்கு கீழே அழகமா வச்சிருந்த உண்டியலு எல்லாத்தையும் வண்டிக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாக. கண்டேத்திய சாமான்களை ஏத்தவும் பிதுங்கி நிக்கிது வண்டி. எதையும் சிந்தாம செதறாம புடிச்சுக்கடான்னு சொல்லிட்டு வண்டியில ஏறி உட்காந்து விரட்டுறாரு மாடுகளை வெறி எடுத்த ஆள் மாதிரி. இழுக்க முடியாத கடும் பாரம் ஏத்தவும் எட்டு வைக்க முடியாம நெளியுதுக மாடுக. சடக்குன்னு கீழே குனிஞ்சாரு பேயத்தேவர். மாட்டு வாலை இங்கிட்டு ஒரு கடி அங்கிட்டு ஒரு கடி கடிக்கவும் படக்குன்னு ஒரு சுண்டு சுண்டி பறக்குதுக மாடுக. கம்பங்கருதுகளை திண்டு தீத்துட்டு வெறியெடுத்து ஓடி வந்து ஊரடி தோட்டத்து புளிய மரத்துல புளியங்கா திங்கலாம்னு மரத்து மேல ஏறுது தண்ணி. என்னைய காப்பாத்த ஆள் இல்லையான்னு ஆகாயத்துக்கும் பூமிக்குமா கையேந்தி இப்பவோ பொறகோன்னு இடுப்பு தண்ணியில நிக்கிது புளிய மரம். புளிய மரத்து கூடுகள்ல கண்ணு முழிக்காத குஞ்சு குருவிக அடிமரத்து வழியா சாவு ஏறி வருதுன்னு தெரியாம அதுக பாட்டுக்கு உறங்கிக்கிட்டு இருக்குக. தாய் குருவிக மட்டும் என்னமோ ஏதோன்னு எட்டி எட்டி பார்த்து கீச்சா அங்கீச்சான்னு கத்துதுக. தண்ணி சிவீர்னு இருக்கு, செந்தண்ணியா இருக்கு. ரொம்ப பேரு ரத்தம் குடிச்சிருக்கும் போல இருக்கு. தண்ணிக்கு தாகமும் பெருந்தாகமா இருக்கும் போல இருக்கு. தழுக்குன்னு தவ்வி ஊரடி தோட்டத்தை எட்டி முழுங்கி ஏப்பம் விட்டுருச்சு. அம்புட்டுத்தான், இன்னும் ரெண்டே ரெண்டு பரலாங்கு தான் கள்ளிப்பட்டி. ரெண்டாம் நடையில கொண்டு வந்த சரக்குகளை இறக்கி வச்சுட்டு வண்டியை திருப்பி மூணாம் நடைக்கு பேயத்தேவர் கிளம்ப, எப்பே போகாதப்பே, வெள்ளையாம்பாறையில இருந்து பார்த்தாலே தண்ணி வாரது தெரியுது, பழி வாங்க வார ஆளு மாதிரி வெறியெடுத்து போய் வருது, எடுத்த வரைக்கும் போதும், பொழைச்ச வரைக்கும் போதும், போயிருவோம் அப்பேன்னு புலம்பி ரெண்டு மாடுகளுக்கும் மத்தியில நின்று நேக்கலா புடிச்சு நிறுத்தி வழிமறைச்சு அழுகிறா மின்னலு.
ஏ புத்தி இல்லாத பொட்ட கழுத, வழிய விடுமா, இன்னும் ரெண்டே ரெண்டு நடதேன், வீட்டையே பேத்தெடுத்து கொண்டாந்து மேட்ல போற்ற மாட்டானா? மின்னலை மிரட்டி தள்ளி போக சொல்லிட்டு, ஏலே ஐயா கடப்பாறையை மட்டும் கெட்டியா புடிச்சு வாடான்னு மொக்கராசுக்கு உத்தரவு போட்டுட்டு வளத்து மாட்டை அடிச்சு வண்டியை ஓட்டி திருப்பினாரு. சரள கல்லுகளை கருக்கு மொறுக்குன்னு தின்னுக்கிட்டே மூணாம் நடைக்கு முன்னேறுது வண்டி. வடக்க கன்னிமார் ஓடைய தாண்டி ஊருக்குள்ள வருது பேயத்தேவர் வண்டி. தெக்க சுக்கான்மேடு ஏறி இறங்கி காஞ்சி கிடந்த கத்தாழ மட்டைகளை அடிச்சு வருது தண்ணி. உலகத்துல மொத சமதர்மவாதி தண்ணி தான் போலிருக்கு. மேடு பள்ளங்களை நிரவல் பண்ணிக்கிட்டே நிமிஷத்துக்கு நிமிஷம் நீண்டு வருது. அணைக்கட்டு நீர்மட்டம் 42 தொட்டு 43க்கு ஏறுது. வண்டியை நிறுத்தினாரு வாசல்ல. தொலதொலன்னு இருந்த உருமால அவுத்து இறுக்கி கட்டுனாரு. இங்கிட்டும் அங்கிட்டும் அவுந்து தொங்குன வேட்டிய அண்ணா கைத்தோட சேர்த்து ஒரு இறுக்கு இறுக்கி அவுக்க முடியாதபடி இழுத்து கட்டினாரு. எடுத்தாரு கடப்பாறைய. பட்டாளத்துக்கார சண்டைக்கு போற மாதிரி புகுந்தாரு வீட்டுக்குள்ள. கடப்பாறையோட குனிஞ்சு கும்பிட்டாரு வீட்டை. எந்திரிச்சாரு. நிலக்கதவை சுத்தி இருந்த சுவத்துல போடு போடுன்னு போட்டாரு. அஞ்சாங்குத்து ஆறாங்குத்துலயே ஆட்டங்காண ஆரம்பிச்சிருச்சு சுவரு. வெளிச்சுவரு மண் சுவரு, உள் சுவரு காரச்சுவரு. ஏகப்பட்ட வருஷமாச்சு, இத்து போச்சு. பேத்தேவர் போட்ட போடல புட்டு மாதிரி பொலபொலன்னு உதிருது சுவரு. பேந்து வருது நில. ஏலே மொக்க, இந்த நிலைய தாங்கி புடிச்சு தூக்கிட்டு போய் வண்டியில போடுறா. ஆவேசம் வந்து அடுத்த நிலைக்கு தாவறாரு. கதவு நிலையை இடிக்க இடிக்க கண்ணீர் கொட்டுது. அப்பனாத்தா தலைமையிலேயே கடப்பாறையை தூக்கி போடுற மாதிரி கதி கலங்குது அவருக்கு. ஒரு நிலையை இழுத்து கொண்டு போய் வண்டியில தூக்கி போட்டுட்டு வந்த மொக்கராசு, தாத்தா தண்ணி ஊருக்குள்ள வந்துருச்சு, முத்தாலம்மன் கோயில முட்டுது தண்ணி அப்படின்னா. அவன் கத்துன கத்து காதுல விழுகல, காத்து சத்தம் காதுல விழுகல, ஒப்பாரி பாடிக்கிட்டே ஊருக்குள்ள ஓடி வர அலச்சத்தம் அவர் காதுல விழுகல. அம்பும் பறவையும் மட்டுமே கண்ணுக்கு தெரிஞ்ச அர்ஜுனன் மாதிரி கடப்பாறையும் சுவரும் மட்டுமே அவருக்கு கண்ணுக்கு தெரியுது. அடுத்த நிலையும் பேத்தாரு, சன்னல் விட்டம் பேத்தாரு. என்ன அருள் வந்துச்சோ, என்ன ஆவேசம் வந்துச்சோ. கதவை உச்சினாப்புல தூக்கி வண்டியில வச்சாரு. ஓங்காரமா புகுந்து வருது ஊருக்குள்ள தண்ணி. ஆண்டாண்டு காலமா பஞ்சாயத்து பேசின அம்பலக்கல்ல முதல் அலை வந்து முட்டுது. அம்பலக்கல்லுக்கு அடியில எலும்பு மழை பெய்யுதுன்னு கனா கண்டு படுத்திருந்த செவத்த வீர நாயி எவன்டா என்ன எழுப்புறதுன்னு வல்லுன்னு விழுந்து சுல்லுன்னு முழிக்குது. நட்டு வச்ச நாள்ல மட்டும் தண்ணிய பார்த்துட்டு அதுக்கு பிறகு அனாதையாவே காஞ்சி கருவாடா கடந்த அரசங்குட்டி வேர்ல தண்ணி வந்து இறங்கவும் சில்லுன்னு குளிந்து சிலுத்து போச்சு. தலையில மஞ்ச தண்ணி விழுந்ததும் பரவசமாயி சிலுத்து போற பலியாடு மாதிரி ஆட்டுது தலைய அரசங்குட்டி. அம்பலக்கல்லுக்கு தண்ணி வந்துருச்சு தாத்தான்னு அலறான் முக்கராசு. வாசல்ல கிடந்த பெரிய உரலை புரட்டுறாரு பேயத்தேவரு. முடியல. முக்கி முக்கி புரட்டுறாரு, முடியல. மூச்சை புடிச்சு பெரட்டுறாரு, முடியல. கல்லு வேர் விட்டுருச்சா, பூமியை விட்டு வருவனாங்குதே. ஒத்தால அவர் கருமாயப்பட்டு கல்லு தள்ளுறத பார்த்துட்டு அந்த பக்கம் அவரு தள்ள, இந்த பக்கம் மொக்கராசு இழுக்க கஞ்சப்பைய மனசு மாதிரி லேசா அசைஞ்சு கொடுத்துச்சு ஆட்டுக்கல்லு.
இடது கால பூமியில அழுத்தி ஊனிக்கிட்டே வலது காலில் ஓங்கி மிதிச்சு உசுரையும் உடம்பையும் சேர்த்து பேயத்தேவர் ஒரு தள்ளு தள்ளவும் படக்குன்னு புரண்டு கொடுத்துச்சு உரலு. உரலுக்கடியில கடந்த பூரானும் பூராங்குஞ்சுகளும் நெளி நெளின்னு நெளிஞ்சு பேயத்தேவர் மேல ஏறுதுக. சீ ஓடி போங்க நாய்களான்னு ஒரு உதறு உதறிட்டு உருட்டிட்டு போறாரு ஆட்டுரலை. வண்டி வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. வண்டியில ஏத்த முடியல. என்னடா பண்றதுன்னு நெஞ்ச புடிச்சுக்கிட்டே நிமிந்து பார்த்தா ஆண்டாண்டு காலமா ஆண்டு அனுபவிச்ச தெருவுல, ஆள் நடந்த தெருவுல, ஆடு மாடு புடிச்சு போன தெருவுல, விளைஞ்ச தானியங்களை வீடு சேர்த்த தெருவுல, பிறந்த குழந்தையை தூக்கி வந்த தெருவுல, பணம் தூக்கி போன தெருவுல விடமாட்டேண்டான்னு விளையாடி வருதையா சிவீர்னு செந்தண்ணி. வைரவா சீலக்காரி, இந்த வங்கொடுமைய பார்க்கவும் என்னைய உசுரோட வச்சிருக்கியே. கைய ரெண்டையும் அகல விரிச்சு ஆகாயத்தை பார்த்து அழுகிறாரு பேயத்தேவர். இனி என்ன பண்ண முடியும்? இந்தா இந்தா வருது, வந்துருச்சு. ஓடி வந்து ஒரு அலை அவர் உள்ளங்கால ஊசி போடுது. உடம்பு குளிருது, உசுறு சுடுது. வீட்டுக்குள்ள இருந்த ஆட்டுரலை வண்டியில ஏத்த முடியுமான்னு பார்த்தா ஏத்த முடியல. ஒரு முழு ஆட்டை தோலோட திண்டுபுட்டு 10 இளந்தாரிய தூக்கி தூக்க வேண்டிய உரலை ஒரு ஆள் பேயத்தேவரும் அரை ஆள் மொக்கராசும் கூடி தூக்குறதுன்னா நடக்கிற காரியமா? வாசல்ல கிடக்குது உரலு, வாசப்படி தாண்டுது தண்ணி, சுழட்டி அடிக்குது காத்து, துரத்தி வருது அலை. மாட்டை அவுத்து விட்டு வண்டியை கொடசாச்சு விடுறா மொக்க. சொன்னதை செஞ்சான். வண்டியை கொடசாச்சு நேக்கால புடிச்சு அந்தரத்துல தொங்குனான். வண்டியில ஏத்திருந்த கதவு நில சன்னல் எல்லாம் சரசரன்னு சரிஞ்சு தண்ணியில விழுந்துருச்சு. தோல்ல முட்டு கொடுத்து ஆட்டு உரலை உருட்டி உருட்டி அனவா ஆதரவா தரை தொட்ட வண்டியில பின்பக்கமா ஏத்தி இழுடா மொக்க நேக்கால இழுன்னு கத்துனாரு. அவன் படாத பாடுபட்டு தொங்கி தொங்கி இழுக்க நேக்கா விழுந்துருச்சு. ஆட்டு உரல் வண்டியில ஏறிருச்சு. முழங்கால் தண்ணி ஏறிருச்சு தெருவுல. கெண்டைக்கால் தண்ணி புகுந்துருச்சு வீட்டுக்குள்ள. தெருவுல விழுந்து தண்ணியில நனைஞ்சு கிடந்த கதவு நில சன்னலெல்லாம் திருப்பியும் ஏத்தி ஓட்டுனாரு வண்டிய உசுர கையில புடிச்சு. தண்ணிய தாண்டி ஊரை கடந்துட்டாரு. கன்னிமார் கோயில் ஓடை பள்ளம் தாண்டி மேட்ல ஏறுறப்ப இழுக்க மாட்டாம மருகி நின்ன வளத்து மாடு தார் முள்ளுல குத்தவும் வாழை முறுக்கவும் படக்குன்னு காலை மடக்கி படுத்துருச்சு. விழா எலும்புல ஒண்ணு கடக்குன்னு முறிஞ்சு போன மாதிரி இருந்துச்சு பேயத்தேவருக்கு. அடிச்சு பார்த்தாரு, குத்தி பார்த்தாரு, நொக்கி பார்த்தாரு, தட்டி பார்த்தாரு, தடவி பார்த்தாரு, தோல்ல நேக்கால முட்டி தூக்கியும் பார்த்தாரு. மாடு எந்திரிக்கல. இதுக்கு மேல சக்தி இல்ல சாமி, செய்யறதா செஞ்சுக்கன்னு கிடக்கு சத்து கெட்ட சவத்த மாடு. சிமிழ கோதி கொடுத்தாரு, வாழை உருவி விட்டாரு. வகுத்தடியில கைய கோத்து வருடியும் பார்த்தாரு. மாடு இசு புசுன்னு மூச்சு விடுதே தவிர எந்திரிக்கிற பாட்டை காணோம். கள்ளிப்பட்டிக்குள்ள ஒவ்வொரு வீடா நுழைஞ்சு ஆள் இல்லாத வீடுகள்ல ஆள் இருக்கான்னு தேடி பார்த்த தண்ணி அங்க ஒரு ஈ காக்கா கூட இல்லேன்னு தெரிஞ்சதும் மனுஷவாட தேடி மோப்பனாய் ஓடி வர்ற மாதிரி கன்னிமார் கோயில் ஓடை தேடி கடகடன்னு ஓடி வருது. தரையிலேயே நடக்க மாட்டாம கிடக்கு என் மாடு. தண்ணியில வேற மாட்டிக்கிட்டா கடவுளே வந்து வண்டியை தள்ளுனாலும் கரையேற முடியாதே.
தாரை தாரையா ஒழுகிற கண்ணீரோட மாட்டு மூக்கணாங்கயிறை புடிச்சு அது மூஞ்சி மேல மூஞ்சி வச்சு உடம்பு குலுங்க குலுங்க பேயத்தேவர் அழுததை பார்த்ததும் என்ன நினைச்சுச்சோ ஏது நினைச்சுச்சோ மாடு கொம்ப ஒரு பக்கமா சாச்சு தலைய அங்கிட்டும் இங்கிட்டுமா ஒரு ஆட்டு ஆட்டிட்டு பொசுக்குன்னு எந்திரிச்சு நின்னுருச்சு. மண்ணுக்கு ஒரு கும்பிடு மாட்டுக்கு ஒரு கும்பிடுன்னு ரெண்டு கும்பிடு போட்டுட்டு வண்டியில தவி உட்கார்ந்து ஹே ஹே ஹேன்னு ஓட்ட ஆரம்பிச்சா எந்திரிச்சு நின்ன மாடு எட்டி வைக்க மாட்டேங்குது. புரிஞ்சு போச்சு பேயத்தேவருக்கு. இழுக்கணும்னு எண்ணம் இருக்குது மாட்டுக்கு, பாரம்தான் பெருசா இருக்கு. ஏலே மொக்க, எது வண்டியில பெரும்பாரமோ அதை எடுத்து எறிடா. தாத்தா, நீ உசுர கொடுத்து உருட்டி கொண்டாந்த ஆட்டு உரல் தான் பெரும்பாரம் தாத்தா. கொஞ்சம் கூட யோசிக்காம ரெண்டு பேருமா சேர்ந்து ஆட்டு உரலை தடார்னு தள்ளி விட்டாக. அது உருண்டோடி போய் ஓடை பள்ளத்துல விழுந்துருச்சு. மாடு மேடு கடக்க தண்ணி வந்து விழுந்து ஓடையை முழுங்கிருச்சு ஒரே முழுங்கா. நாலாம் நடைக்கு வண்டி கிளம்ப முருகாயி முன்ன விழுந்தா. சாமி, கால்ல விழுந்து கெஞ்சுறேன் சாமி, ஏழு ஏழு தலைமுறைக்கும் நீங்க பொழைச்ச பொழப்ப சொல்ல மகராசம் கொண்டாந்த இந்த மரச்சாமான் போதும் சாமி, இன்னொரு நடை போக வேணாம் சாமி. எல்லா ஊரையும் முழுங்கி ஏறிக்கிட்டே இருக்கு தண்ணி. மாட்டை முழுங்கின மலைப்பாம்புக்கு ஆட்ட முழுங்க தெரியாத போதும் சாமி, போகாதீங்க சாமி. பேயத்தேவர் காலில் விழுந்து அவர் பாதத்தை தொட்டும் தொடாம புலம்பி விக்கி விக்கி அழுது தடுக்கிறா முருகாயி. முன்பக்கம் நனைஞ்சு போனதுனால முந்தான சீலைய புரட்டி மூக்கு தொடக்கிறா மின்னலு. அழுது நிக்கிறீங்களே பொம்பளைகளா, நான் என்ன அவத்த பயலா? எனக்கு என்ன நீச்சு தெரியாதா? நீக்கு போக்கு தெரியாதா? ஒரே ஒரு மரத்தூண் அங்க பாக்கி இருக்கு. எங்க பாட்ட முப்பாட்டன் காலத்துல இருந்து வீட்டை தாங்கி பிடிச்ச பெருந்தூணு. பட்டசாலையில நீங்க எல்லாம் சாவகாசமா சாஞ்சுக்கிட்டு பேன் பாப்பீங்களே, அந்த பெருந்தூணு. அதை மட்டும் கரை சேர்த்துட்டா என் பரம்பரையே கரை சேர்த்த மாதிரி. வழிவிடுங்க பொம்பளைகளா, வாரேன்.
கன்னிமார் கோயில் ஓடை வடக்கு மேட்ல வண்டி நிக்கவும் அவர் கண்ட காட்சி இருக்கே, அவரையும் அறியாம ஆத்தேன்னு கத்துனாரு. முக்காவாசி ஊரு முங்கி போச்சு. ஏகத்துக்கு எந்திரிச்சு நிக்குது தண்ணி. அங்கிட்டு பார்த்து இங்கிட்டு திரும்புறதுக்குள்ள அரையடி ஏறி நிக்குது தண்ணி. பொந்துக்குள்ளையும் புதருக்குள்ளையும் கடந்த பாம்புகளும் தேளுகளும் நட்டுவா காளிகளும் எலிகளும் பெருச்சாளிகளும் படைபடையா கூட்டம் கூட்டமா தவ்வியும் மிதந்தும் தாவியும் ஓடுதுக. முங்காத சாலி மரத்து கிளைகள்ல ஆலமரத்து விழுதுக மாதிரி சரஞ்சரமா தொங்குது சாரை பாம்புக. விறகுகளும் கட்டைகளும் சோழ தட்டைகளும் இத்த சாக்குகளும் டயர்களும் டப்பாக்களும் முங்கியும் முங்காமலும் மிதந்து மிதந்து வருகுதுக. இப்பவோ பொறகோன்னு முங்க போற முத்தாலம்மன் கோயில் கோபுரத்து மேல நாலஞ்சு நல்ல பாம்புகளும் கட்டுவிரியன் பாம்புகளும் நமக்குள்ள இப்ப சண்டை சத்தம் வேணாம், பொழைக்கிற வழிய பாப்போம்னு நாலு திசைகளையும் தலைய தூக்கி தூக்கி பாக்குதுக.
கன்னிமார் கோயில் ஓடை மேட்டுக்கு மேல வண்டி போகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, மொக்க நீ வண்டிய பாத்துக்கடான்னு சொல்லிட்டு கடப்பாறைய மட்டும் கையில புடிச்சு தண்ணியில இறங்குனாரு பேயத்தேவரு. கெண்டைக்கால் தண்ணி, முழங்கால் தண்ணி, இடுப்பு தண்ணி, கழுத்து தண்ணி கடந்து போனவரு கடக்குன்னு முங்கிட்டாரு. அது ஓடப்பள்ளம். மறுபடியும் மேடேறி வாராரு. கழுத்து தண்ணி அளவுலயே போய்கிட்டு இருக்கப்ப கைய யாரோ புடிக்கிற மாதிரி இருந்துச்சு. தண்ணிக்கு மேல கைய தூக்கி பார்த்தா யாரோ கெட்டியா கட்டு போட்ட மாதிரி கையில சுத்தி இருந்துச்சு ஒரு தண்ணி பாம்பு. உதறி பார்த்தாரு, போகல. ஓங்கி தண்ணியில அடிச்சு பார்த்தாரு, விடல. பாம்பு தலைய ஒரு கையில இறுக்கி புடிச்சுக்கிட்டு வால பல்லுல கடிச்சு இழுத்தாரு. ஒரு இழு வந்துருச்சு. தலைக்கு மேல 4 சுத்து சுத்தி விர்ருன்னு வீசி எரிஞ்சாரு. அந்தா அந்தா அங்கதான் இருக்கு அவர் வீடு. ஒரு முங்கு நீச்சல் போட்டு விசுக்குன்னு போறப்ப என்னமோ ஒண்ணு நெஞ்சில முட்டுது. கையில கழுக்கு முழுக்குன்னு என்னமோ சிக்குது. பயந்து போய் கடக்குன்னு கண்ணை திறந்து மேல வந்து பார்த்தா தண்ணி குடிச்சு ஊறி போய் ஊதி போன ஒரு கிழவி போனோம் அவரை கடந்து போயிட்டு வரேன்னு போய்கிட்டு இருக்கு. யாத்தேன்னு பயந்து போய் கடப்பாறையில ஒரு தட்டு தட்டி தள்ளி விட்டுட்டு வந்து சேர்ந்தாரையா வாழ்ந்த வீட்டுக்கு. வாழ்நாளெல்லாம் வாசல் வழியா நடந்து போன வீட்டுக்குள்ள நீந்தி போறாரு. இந்தா இந்தான்னு நீந்தி வந்து தூணை தொட்டுட்டாரு. தூணை ஒரு கையில புடிச்சுக்கிட்டு தரைய குத்துறாரு, கொடையிறாரு, பேக்குறாரு. கடப்பாறைய தலைகீழா புடிச்சுக்கிட்டு தாழ்வாரத்து ஓட்டுக்கூரைய 4 தட்டு தட்டுறாரு. தண்ணி ஏற ஏற உடம்புல சக்தி குறையுது. தளர்ந்து போனாரு. மேலையும் கீழையும் போடு போடுன்னு போட்டு பேத்துப்புட்டு தண்ணியிலேயே கொஞ்ச தூரம் பின்னுக்கு நீந்தி போய் வேகமா வந்து கடப்பாறையில ஒரு குத்தும் குத்தி கால்ல ஒரு எத்து எத்தி தள்ளுன உடனே தடார்னு தண்ணியில சாஞ்சிருச்சு தூணு. ஆசையா நீந்தி வந்து தண்ணியில மிதந்த மரத்தூணை அணைச்சுக்கிட்டாரு. அவரா சிரிச்சுக்கிட்டாரு. எங்க அப்பனே, என் பாட்டனே, என் சியானேன்னு தூணை கட்டி பிடிச்சு கொஞ்சிக்கிட்டாரு. தண்ணி வந்தது ஒரு வகையில நல்லதா போச்சு. எடுத்துக்கிட்டு போறதை காட்டிலும் இழுத்துட்டு போறது லேசு இல்லையான்னு அவரா மிச்சிக்கிட்டாரு. தெருவெல்லாம் தண்ணி, வீடெல்லாம் தண்ணி. இன்னும் 2 மணி நேரத்துல முழு வீடும் முங்கி போயிருங்கிற மாதிரி தண்ணி. நீந்திக்கிட்டே திரும்பி பார்த்தாரு பேயத்தேவரு. கதவு சன்னல் இல்லாத சுவருக செத்து போய் வாயை திறந்து கிடக்குற அப்பன் பாட்டம் போன மாதிரி ஆன்னு கிடக்குதுக. மரத்தூணை தண்ணியில இழுத்துக்கிட்டே வீட்டுக்குள்ள இருந்து வெளிவாசலுக்கு கொண்டு வராரு. வெளியே வந்து பார்த்தா அதுதான் கள்ளிப்பட்டிங்கிறதுக்கு அடையாளமே இல்ல. அம்பலக்கல்லு முங்கி போச்சு, அரசங்குட்டி முங்கி போச்சு, ஆசாரி கவுண்டர் வீடு முங்கி போச்சு. வேப்ப மரம் மட்டும் முழுசா முங்காம தலை நீட்டி நிக்குது. வாசலுக்கு வெளியே தெருவுக்கு நீந்தி வந்து வாழ்ந்த வீட்டை அண்ணாந்து பார்த்தாரு. அழுகை அழுகையா வருது. உள்வீடு அப்பம்பாட்டம் கட்டினது, சுத்தி வச்ச மண் சுவர் அழகம்மாளும் நானும் கட்டினது. அத ஒரு கையில தொட்டு தொட்டு பார்த்தாரு. சாந்து பூசாத மண் சுவத்துல சரள கல்லுல கண்ணந்தேச்சு அழுதாரு. பிறந்த பூமி போச்சு, பொழைச்ச பொழைப்பும் போச்சு, நீயும் நானும் உசுரொட்டி ஒன்னா கடந்த ஊரு போச்சு. போறேன் தாயி, எல்லாருக்கும் புடி மண்ணு நான் கொடுத்தேன், எனக்கு புடி மண்ணு நீ கொடு. வேப்ப மரத்து இடுக்குல தூணை தக்க வச்சு சிக்க வச்சுட்டு அவரும் அழகம்மாளும் சேர்ந்து வச்ச மஞ்சவருக்கு கீழே புடிமண் எடுக்க முங்குனாரு தண்ணிக்குள்ள. தண்ணிய மேப்பக்கமா தள்ளி தரைக்கு போயிட்டாரு. உள்ளங்கை எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவு மண்ணை அள்ளுனாரு. மேல வாரதுக்காக தரைய ஓங்கி ஒரு மிதி மிதிச்சு உந்துனாரு. கைய மேல தூக்கி விசுக்குன்னு வெளியே வாரப்ப தண்ணியில ஊறி போய் மசமசன்னு இருந்த மண் சுவரு மடமடன்னு சரிஞ்சு விழுந்ததையா பேயத்தேவர் மேல. என்னமோ ஆகி போச்சுன்னு கை கால உதறி இங்கிட்டும் அங்கிட்டும் மிசுங்க பார்த்தாரு. அதுக்குள்ள இன்னொரு பாதி சுவரும் டம்மு டம்முன்னு இடிஞ்சு விழுகுது. தண்ணிக்கு மேல வர பார்த்தா ஆளை தரையில போட்டு அமுக்குது. இந்தா இந்தான்னு முக்கி முக்கி பாக்குறாரு. ரெண்டு கையிலையும் எடுத்த பொடி மண்ணை விடாம கடைசி முயற்சியா காலை மட்டும் ஆட்டி அசைக்கிறாரு. அப்பத்தான் மிச்சம் இருந்த அடிச்சுவரு பொத்தட்டரின்னு போட்டு ஆளை அமுக்கியே புடிச்சு. அது வரைக்கும் தம் கட்டி வச்ச மூச்சும் போச்சு. கடைசியா பெரும் பாடுபடவே பிறந்த பேயத்தேவர் உசுறு தண்ணிக்கடியில மண்ணுக்குள்ளேயே போயிருச்சு. மண்ணை விடமாட்டேன் மண்ணை விடமாட்டேன்னு கடைசி வரைக்கும் கருமாயப்பட்ட ஆளை கடைசியா மண்ணு விடல. வேப்ப மரத்துல பேயத்தேவர் சிக்க வச்ச தூணு மட்டும் அலையடிச்சு அலையடிச்சு கரை வந்து சேர்றத பார்த்து தாத்தான்னு உசுரையெல்லாம் திரட்டி ஒரே கத்தா கத்தினா முக்கராசு. அவன் கத்துன கத்து காத்துல பறந்து காதுல விழுந்ததும் எப்பேன்னு கதறுனா மின்னலு, ஐயான்னு அலறினா முருகாயி. ஒரு மகா மனுஷனை கொண்டு விட்டோமேன்னு ஒரு நிமிஷம் கூட மௌனம் காக்காம அது பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்துச்சு அலை. இன்னைக்கும் வைகை அணை மேல அடிக்கிற வருச நாட்டு காத்து மட்டும் ஒப்பு சொல்லி அழுது போகுது ஓன்னு.